வேத காலத்தை பற்றிய தொல்பொருள் சான்றுகள். அதாவது இப்போ தொல்பொருள் சான்று அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போ தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அந்த இடத்த தோண்டி ஓரளவுக்கு தோண்டுவாங்க, அதில் ஏதாவது கிடைக்குதா, என்னென்ன கிடைக்கும்? அந்த காலத்தில் உபயோகப்படுத்தின நாணயங்கள் கிடைக்கலாம், இரும்பு கருவிகள், அவங்க பயன்படுத்தின வில்லு, கோடாரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி, கடப்பாரை, இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இரும்பு. ஸோ இந்த மாதிரியான இரும்பு கருவிகள், மற்பாண்டங்கள், அவங்க உபயோகப்படுத்துகிற மண்ணாலான பாண்டங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் செய்த வந்து அந்த சின்ன சின்ன பொம்மையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கிடைக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா க சிலைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம். நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த வேத காலத்தில் என்னென்ன தொல்பொருள் சான்றுகள் கிடைச்சிருக்கு, எங்கேருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. சிந்து மற்றும் கங்கை நதி பகுதிகளிலும் பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய தொல்லியல் ஆய்விடங்களிலும் கிடைத்துள்ள இரும்பு கருவிகள், மற்பாண்டங்கள், இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேத காலத்து வேத காலம் பற்றி கிடைத்துள்ள தொல்பொருள் சான்றுகள். எந்தெந்த இடம்னு பாருங்க. சிந்து மற்றும் கங்கை நதி பகுதி, இந்த பாகிஸ்தான் சைடு இருக்கு இல்லைங்களா சிந்து அப்படின்னா அந்த சைடு, அப்புறம் கங்கை நதி பகுதி, அப்புறம் பஞ்சாப் சைடு, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கருவிகளும் மற்பாண்டங்களும் கிடைச்சிருக்கு. இரும்பு கருவிகள் என்ன சொன்னேன், அவங்க உபயோகப்படுத்தின கத்தி, கடப்பாரை, மரம் வெட்டுறது பயன்படுத்தின கோடாரி, அப்புறம் தச்சர்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்க அந்த டூல்ஸு, ஸோ இதெல்லாமே நாணயங்கள், சிலைகள், மற்பாண்டங்கள், மண் பொம்மைகள், இதெல்லாமே கிடைச்சிருந்தனாலும் அது தொல்பொருள் சான்றுகள் தான். சரிங்களா? அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க எந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாங்க இல்லைங்களா. இது எல்லாம் தான் தொல்பொருள் சான்றுகள். இதுதான் வேத காலத்தை பற்றின தொல்பொருள் சான்றுகள்.